Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மைனர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண என்னென்ன டாக்குமெண்ட் வேணும் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க மைனர் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண என்ன டாக்குமெண்ட் வேணும்னு. இன்றைக்கி டேட்டா படி என்ன வேணும்னு நான் கிளியராக சொல்கிறேன். நீங்கள் வரும்போது இதை கொண்டுட்டு வந்தால் போதும், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையோட ஆதார் கார்டு. குழந்தைக்கு ஆதார் கார்டு எடுத்துருந்தீங்கன்னா இப்போ மினிமம் 3 மாதத்துலேருந்தே ஆதார் கார்டு எடுக்கலாம். அதனால் குழந்தையோட ஆதார் கார்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பாஸ்போர்ட். பேரண்ட்ஸ்க்கு பாஸ்போர்ட் இல்லைன்னா கட்டாயம் அப்பா அம்மா 2 பேருக்குமே பாஸ்போர்ட் இருக்கணும் இன்றைக்கி டேட்டுக்கு, சரிங்களா? அப்படி இல்லைன்னா பேரண்ட்ஸ் பாஸ்போர்ட்டை வச்சுக்கிட்டு தான் குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்க வரணும். அப்புறம் அப்பா இல்லை அம்மா யாராவது அப்ராட் ஃபாரினில் ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க வீசா காப்பி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒர்க் பெர்மிட் ஏதாவது. அவங்க ஃபாரின்லேருந்து இதுக்காக மெனக்கெட்டு யாரும் வராண்டாம். ஏன்னா அப்பா அங்கே இருந்தால் அம்மா அங்கே இருப்பாங்க மோஸ்ட்லி. அதனால் 2 பேரில் யாராவது ஒரு ஆள் பாஸ்போர்ட்டை இங்கே இல்லாதவங்க பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அப்புறம் அவங்க குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு தான் அந்த ப்ரொசீஜரு, சரிங்களா? வேறு எதுவும் டவுட் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்குறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதில் நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். அதனால் நீங்கள் வந்து குழந்தைக்கு பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக பேரண்ட்ஸ் பாஸ்போர்ட் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பேரண்ட்ஸ் ஃபாரினில் இருந்தால் எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டு நீங்கள் சென்டருக்கு வாங்க, அவ்வளோதான், குழந்தைக்கு ஈஸியாக எடுத்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரண்ட்ஸ்லேயே யாருக்கும் ஒரு ஆளுக்கு இல்லாமல் இருந்ததுன்னா அது எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you.